Guys, நம்ம கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து தச்சன் கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். என்ன பட்டே கடுகு போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கொழுக்கட்டை மாவு தான் எடுத்துக்கிறேன். அளக்கலை, சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ வந்து கடுகு வெடிச்சிருச்சு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூனு பெருங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு 4 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதை அப்படியே வதங்கிச்சு நல்லா நம்ம வந்து மாவில் போட்டுக்கலாம். இதை ஒரு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மாவு வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இதை நல்லா கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றணும். நான் தண்ணியை முன்னாடி கொதிக்க வச்சுட்டேன். அப்போ தான் நமக்கு சாஃப்ட்னஸாக இருக்கும் கொழுக்கட்டைங்க. இது பிசைஞ்சிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். நம்ம இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிட்டு இப்போ நசுக்கி போட்டுக்கலாம். நான் எல்லாத்தையும் உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ரவுண்டாக உருட்டிட்டு நசுக்கிட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும் கொழுக்கட்டை.
நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு அடுத்துலேருந்து சேனல் நேம் வந்து மாறி இருக்கும். Samyu kitchen இருக்கும். அக்னீஸ்வரன் கிச்சன் வந்து யாருக்கோ போட்டால் டைப் பண்ணால் யாருக்கோ சரியாக வரல அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால் Samyu kitchen போட்டால் ஈஸியாக இருக்கனால இந்த சேனல் நேம் வைக்க இந்த நேம் வச்சா ஈஸியாக இருக்கனால தான் நாங்கள் வந்து சேனல் நேமே மாற்றிக்கிறோம். இனிமேல் எல்லோரும் மறக்காமல் Samyu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேரும் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக தச்சன் கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ மேலே வந்து நம்ம தேங்காய் மட்டும் போட்டுக்க போகிறோம். போட்டுருவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தச்சன் கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.